இந்த விஷயம் ஒன்று வந்து ஸ்ரீரங்கமுடைய ஜிஹெச் உடைய இன்ஸ்பெக்ஷன் இன்னைக்கு காலையில் நடந்தது. ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் நம்ம திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் இருக்கிற அந்த சர்வீஸ் ரோடு இஷ்யூ, அது அந்த சர்வீஸ் ரோடு அந்த அமைப்பு சம சம்மந்தம் அவங்க அமைப்பு சார்பாக வந்திருக்கிறாங்க. நகாயிலேருந்து ஒரு அதிகாரி வந்திருந்தார். ஸோ அது விஷயமா பேசியிருந்தோம் நம்ம. இப்போ அந்த ஸ்ட்ரெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் வந்து அங்கங்கே நகாய் அந்த ஹைவேஸில் வந்து விளக்குகள் இல்லாதனால விபத்துகள் ஆகுதுன்னு சொல்லிட்டு அது ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி அது ஒரு ஒரு கோரிக்கை வந்திருந்தது நகாய்கள். அது ரெண்டு மூணு விஷயம், இந்த இந்த ரெண்டு விஷயம்தான். இது தவிர்த்து நீங்கள் அரசியல் சார்ந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலாக வந்து வேறு ஏதாவது கேட்க நினைக்கிறீங்க, விரும்புகிறீங்களா நீங்கள் இன்னைக்கு? ஆ அதான் உங்களுக்கு மெயின் இல்லையா? ஆ சரி, நான் ஃபஸ்ட்டு இது இது பண்ணி, ஆனால் அதை இது இதை கட் பண்ணிடுவீங்க, அதை மட்டும் தான் போடுவீங்க, அரசியல் தான் போடுவீங்க. ம ஆ
இந்த ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சொல்லுங்க சார்.
ஆ சரி, ஏன்னா ஏன்னா நான் போன தடவை சொன்னதான், போன தடவை சொல்கிற மாதிரி இது வந்து நான் வந்து ஒரு இந்த திருச்சியை பொறுத்த வரைக்குமே உங்கள் பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட நான் ஒரு அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஸ்ரீரங்கம் ஆய்வு சொல்லுங்க.
நான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்னுடைய மக்கள் தான். இது அரசியல் நான் பார்க்கல, அரசியல் திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் எதுவுமே நான் பார்க்க போகிறது கிடையாது. இது என்னுடைய ஜனங்க, எல்லாருக்கும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் பட் அதே நேரத்தில் உங்களுடைய கடமையை புரியுது. பத்திரிகையாளர் பொறுத்த வரைக்கும் அரசியல் சார்ந்த கேள்வியும் நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த தருணத்தில் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே எடுத்தாலுமே இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா இப்படி போகும்போது தான் இந்த ஜனங்களுக்கு தெரியும் என்னென்ன வேலைகள் நம்ம எடுத்திருக்கோம், செஞ்சுருக்கோம். எனக்கு நிறைய ஃபீட்பேக் உங்கள் மூலியமாக நிறைய ஃபீட்பேக் வருது எனக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு சங்கங்கள்லேருந்து நிறைய வர்றாங்க. வந்தாங்கன்னா அந்த செய்தி உங்கள் மூலியமாக போன செய்திகள் வச்சு தான் எனக்கு வர்றாங்க அங்கே. ஸோ இதுக்கு பிரதான முக்கியம் கொடுத்துரு முக்கியத்துவம் கொடுக்க நான் ஒரு ஒரு வேண்டுகோள், அன்பான ஒரு வேண்டுகோள் தான்.
அந்த லைட் வந்து ஒரு மாசமா எரியலைன்னு சொல்கிறாங்க.
எதுங்க?
பால்பண்ணிலேருந்து தஞ்சாவூர் ரோடு சொல்கிறீங்களே, ஒரு மாசமா எரியல.
ஆமாம், அது அதுதான் என்னன்னா ஃபஸ்ட்டு அது அது சர்வீஸ் ரோடு இஷ்யூ சொல்லிடுறேன். அந்த நீங்கள் சொல்கிற அந்த திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற அந்த இதில் வந்து நிறைய இடங்களில் விளக்குகள் இல்லை, நிறைய விபத்துகள் நடக்குது. ப்ளஸ் நிறைய சம அதாவது சமூக அதாவது வேற இல்லை அதாவது வேற மாதிரி தவறுகள் சிலது நடக்கும் மாதிரி சொன்னாங்க. அதுக்கு நான் எங்கள் நகாயோட அதிகாரிகிட்ட பேசியிருந்தேன். அவங்க என்னென்னா யார்கிட்ட டெண்டர் விட்டுட்டாங்க. இப்போ டெண்டர் விட்டுட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டு லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க டெண்டர் விட்டுட்டாங்க. டெண்டர் விட்டு இப்போ அது ஒரு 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 மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த விளக்குகளை போட்டுருவான்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு என்னென்னா அந்த அவங்க ஆர்டர் பண்ண அந்த ஐம்பத்தெட்டு விளக்குகள் போதுமா போதுமாங்கிற ஒரு அதுதான் இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். அது இல்லாமல் பழுதடைந்த சில சில இடங்களில் லைட்ஸ் இருக்குது இருக்கான எரிய மாட்டேங்க. ஸோ அதையுமே நான் ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதிகாரியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் டிஃபெக்டிவ் லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அது இல்லாமல் விளக்குகள் இல்லாத இடத்துல நாங்கள் புதிய விளக்குகள் நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான இன்ஸ்பெக்ஷன் தான் நம்ம அவங்க அதிகாரியும் வந்திருக்கிற அவங்க ப்ரெஸ் மீட் முடிச்சு நாங்கள் போகிறோம் நான். ரெண்டாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த திருச்சி தஞ்சாவூரில் வந்து அந்த சர்வீஸ் ரோடு இஷ்யூ ரொம்ப பல ரொம்ப கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷமாக இருக்குது. அது நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி பொறுத்த வரைக்கும் அவருமே அவரு நானும் எல்லாம் சேர்ந்து முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுக்கு அது சம்மந்தமாக அதிகாரிகள்கிட்ட நாங்கள் நாங்கள் கலந்து ஆலோசித்து அந்த அந்த சர்வீஸ் ரோடு அமைப்பு இருக்காங்களே அவங்ககிட்டயும் நாங்கள் பேசி நிறைய இப்போ அதுக்கு நல்ல ஒரு ப்ரொக்ரெசிவ் நிறைய இஷ்யூஸ் வந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. ஸோ அந்த சர்வீஸ் ரோடு பொறுத்த வரைக்கும் மிக விரைவில் வந்து அதை நிறைவேற்றிடுவாங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. பட் அதில் ஒன்றே சின்ன விஷயம் என்னென்னா, சில பேருக்கு வந்து என்னென்னா சர்வீஸ் ரோடு வந்து குறைஞ்சபட்சம் இத்தனை அந்த கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கோர்ட் ஆர்டரில் என்னென்னா குறைஞ்சபட்சம் இந்த நாற்பத்தஞ்சு மீட்டர் இருக்கணும். பஸ் பேஸ் பஸ் ஸ்டாண்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கே வந்து ஐம்பது மீட்டர் இருக்கணும். சப்வே பாலங்கள் வர இடத்துல அறுபது மீட்டர் இருக்கணும் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சர்வீஸ் ரோடு அமைப்பு சார்ந்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த கோர்ட் ஆர்டர் படி நம்ம அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. என்னோட இது என்னென்னா, நீங்கள் இந்த சர்வீஸ் ரோடு வேலையை வந்து தடைபற்றக்கூடாது. அதே நேரத்தில் குறைஞ்சபட்சம் அதோடைய எந்த நோக்கத்துக்காண்டி போடுறாங்க, விபத்துகள் நடக்கக்கூடாது, இந்த நோக்கத்தை வந்து நம்ம நிறைவேற்ற மாதிரி இருக்கணும். சிலது சில இடங்களை குறைச்சிட்டாங்கன்னா அது நாளைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நாளைக்கு இந்த விபத்துகள் மறுபடியும் மறுபடியும் நடக்கக்கூடாது. ஸோ அதனால தான் அது அது விஷயமா நாங்கள் பேசியிருந்தோம். அமைச்சருடைய கவனத்துக்கு நான் அதை நான் கொண்டு போக போகிறேன். நான் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இது எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும், வேலைகளை ஆரம்பிக்குங்கிறது தான் அவரும் ஒரு இதாக இருக்கிறார் அவர். ஸோ ரெண்டாவது இன்னொன்று என்ன, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சில் போய் நம்ம வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். ஸ்ரீரங்கம் ஜிஹெச்ங்கிறது மிக பழமையான ஒரு ஒரு கவர்மெண்ட் அரசு மருத்துவமனை. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷம் முன்னாடி அங்கே அதாவது ஆங்கிலேயர்கள் இருக்கிற நேரத்தில் இருந்த காலத்திலேயே அங்கே வந்து ஒரு அப்போயே அந்த ஹாஸ்பிட்டல் இயங்கி இருக்கு. அப்போ வந்து அப்போ ஒரு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த கட்டடம் கட்டின கட்டடம் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அதே நேரத்தில் அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் அவர் ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பது ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த கட்டடம் இருக்குது. இப்போ சமீபத்தில் கட்டின கட்டடங்கள் இருக்குது. பட் ஏன்னா இந்த பழமையான கட்டடங்கள் இருக்கு இல்லையா, நூற்றம்பது வருஷம் முன்னாடி நாற்பது வருஷம் முன்னாடி கட்டடம்லாம் பழுதடைஞ்சு போயிருக்கு. சில கட்டடங்களை வந்து அதை பயன்படுத்தாத அளவுக்கு இருக்குது. சில கட்டடங்களை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தாமல் அதை வந்து அப்படியே மூடி வச்சுட்டாங்க மூடியே வச்சுட்டாங்க. சிலதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னா அங்கே கட்டமைப்பு சம்பந்தமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தமான நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதுனால அங்கே வந்து அங்கே கோரிக்கை வச்சு புது கட்டடங்கள் கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து அங்கே அங்கே இருக்கிற மருத்துவமனை பழமையான மருத்துவமனையினால இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அடி குழியில் இருக்குது அந்த மருத்துவமனை. இதே ரோட்டை விட்டே பார்க்கும்போது ரெண்டு அடி குழியில் இருக்கிறதுனால மழை காலங்களில் வந்து வெளியில் இருக்க தண்ணி உள்ளே வந்துடுது. அதே நேரத்தில் உள்ளே இருக்கிற அந்த செப்டிக் டேங்க்ல வெளியே தண்ணி வெளியே வந்துடுது. இது வந்து மழை காலங்களில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் வந்து போக்குவரத்து நெரிசலும் ஒரு இருக்கிற ஒரு பகுதியாக இருக்குது. புது பேருந்து நிலையம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற புது பேருந்து நிலையம் இனி அது கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த புது பேருந்து நிலையம் வந்துருச்சுன்னா கூடுதலாக போக்குவரத்து நெரிசல் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது நாளைக்கு வந்து ஆம்புலன்ஸோ இல்லாட்டி நீங்கள் மருத்துவர்களோ இல்லாட்டி செவிலியர்களோ பேஷண்ட்ஸ் வர்றதுக்குமே நாளைக்கு ஒரு சிக்கல் உருவா உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ஒன்று இந்த இடத்துலயே இந்த பில்டிங்கை வந்து எல்லா பழைய பில்டிங்களையும் இடிச்சுட்டு புது பில்டிங் கொண்டு வர அந்த முயற்சியில் எடுக்கலாம். இல்லை கொஞ்சம் வெளியில் ஸ்ரீரங்கத்து பார்க்க ஒட்னாப்லேயே அவுட்டரில் வந்து ஒரு நல்ல ஒரு இதே ஒரு அஞ்சு ஏக்கர், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஏக்கரில் அங்கே பண்ணாங்கன்னா ஒன்று திருச்சியில் இருக்கிற யாருக்கும் போக்குவரத்து நெரிசலில், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற போக்குவரத்து நெரிசல் குறைக்கலாம். இன்னொன்று பொறுத்த வரைக்கும் இந்த போக்குவரத்து நெரிசல் உருவாகக்கூடிய சூழ்நிலை நம்ம தவிர்க்கலாம். பல்வேறு பிரச்சனை இருக்கிறனால என்னுடைய அபிப்பிராயம் அபிப்பிராயம் என்னன்னா, இந்த அரசு நிலம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஸ்ரீரங்கத்து ஒட்னாப்பில் அவுட்டர்லேயே ஒரு புதிய ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச் வந்து உருவாக்கணுங்கிறத என்னுடைய இதை இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும். ஆனால் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் எல்லார்கிட்டையும் நான் பேசி இன்னைக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட இன்னைக்கு மாலையில் நான் பேசியிருந்தேன் நான். அவருமே அது இது கல இது விஷயம் நான் கலந்துட்டு பேசும்போது அவர் அவரும் சிலருடைய யோசனைகள் சொல்லியிருந்தார். ஸோ ஒன்று என்னன்னா இடம் பிரச்சனை, இடம் ஒரு சம்மந்தமானது. ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் இருக்கிற இப்போ ஹாஸ்பிட்டலே நம்ம சரி இங்கேயே கண்டினியூ பண்ணுறோம்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லும்போது கட் சில கட்டடங்கள் வந்து நம்ம இடிச்சு புதுசாக கொண்டு வர வேண்டியிருக்கு. அது என்னன்னா Japan International Cooperation Agency JICA மூலியமாக ஜீகா மூலியமாக புது ஒரு ஃபண்டிங் பண்ணி அவங்க மூலியமாக ஒரு கட்டடம் ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அதில். பட் அது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் நிலுவையில் இருக்குது. அதை நம்ம துரிதப்படுத்தி அந்த கட்டடங்களை அங்கே கொண்டு வரலாமாங்கிறது. அது இல்லாமல் சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்னு வேற நம்மளுடைய என்னுடைய நிதி சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ஸ்லையும் கூடுதல் நிதியில் கொடுத்து அங்கே இருக்கிற யார்ட்ட பில்டிங்ஸ் ரிப்பேர் பண்ணக்கூடிய பில்டிங்ஸை நம்ம ரிப்பேர் பண்ணி அதை நம்ம பண்ணலாமாங்கிற ஒரு இது இருந்தது. அது இல்லாமல் சில எக்யூப்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுவுமே நம்மளுடைய சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு மாசு அண்ணங்கிட்டையும் நான் யார்கிட்ட பேசியிருக்கிறேன் நான், இது விஷயமா பேசியிருக்கிறேன் நான். அது தொடர்ந்து இல்லை இன்னைக்கு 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 இந்த சைட் விசிட் இந்த மிஸ் இந்த விசிட் வச்சு அவர்கிட்ட நான் ஒரு பரிந்துரை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நான் வேற ஏதாவது கே கேள்வி கேட்கணும்?
திருச்சி பால்பண்ணை வந்து ஒரு பொது கழிப்பிட வசதி கேட்குறாங்க.
எங்கங்க?
திருச்சி பால்பண்ணை ரவுண்டான இருக்குல்ல, அங்கே வந்து சென்னையிலேருந்து வரவங்க குறைஞ்ச ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவலில் வராங்க, ஆண்கள் பெண்கள்லாம்.
சரிங்க, சரி சரி.
அது வந்து இறங்கணும்னு ஒரு பொது கழிப்பிட வசதி இல்லை, பெண்கள் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
நீங்கள் கோரிக்கையை நீங்கள் கொடுங்க, நீங்கள் நான் என்னென்னு பார்க்குறேன். நான் இது எனக்கு தெரியல, எனக்கு நீங்கள் கொடுங்க, நீங்கள் நான் டெஃபினட்டாக அதை நான் பார்க்குறேன். நான்
அதே மாதிரி டிவிஎஸ் டோல்கேட்லேயும்.
சார், பஞ்சப்பூர் புது பேருந்து நிலையம்.
ம் யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள், கேளு.
சார், இந்த அரக்கோணம் சம்பவத்தில் வந்து திமுக இளைஞரணி நிர்வாகி வந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து அந்த பெண்ணை வந்து திமுக நிர்வாகிகளுக்கு வந்து ஒன்னா ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அவர் கட்டாயப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செஞ்சுதான் அந்த பெண் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அந்த சம்பவம் வந்து இப்போ மிக தீவிரமாக போயிட்டு இருக்கு. இப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த குற்றவாளிகளை வந்து திமுக அரசு வந்து காப்பாற்ற முயற்சிக்குதுன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இது என்னென்னா இதுக்குண்டான விசாரணை நடக்கணும் கண்டிப்பாக. அது வந்து விசாரணை கண்டிப்பாக அது காவல்துறை இதுக்குண்டான விசாரணை.
இந்த சம்பவத்துல வந்து இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டுள்ளதா அந்த பெண்ணை பேட்டி கொடுத்துருக்காங்க.
சரி,
அராஜக ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு சொல்லி எடப்பாடி இருபத்தி ஒன்னாம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டமா
இந்த எடப்பாடி வந்து
இல்லை நீங்கள் இப்போ வந்து அவங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
அரக்கோணத்தில்.
கண்டிப்பாக அந்த அம்மையார் பொறுத்த வரைக்கும் நீங்கள் காவல்துறையில் அவங்க வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
புகார் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காவல்துறையை விசாரிக்க போகிறாங்க. இது நானும் பார்த்தேன் இன்றைக்கி பேப்பரில், நான் காலை இருக்கிற இன்றைக்கி நாளிதழில் பார்த்தேன் நான். ஆனால் இதுக்குண்டான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு எவ்வளோ உண்மையானது நம்ம பார்க்கணும். நம்ம கண்டிப்பாக விசாரணை கண்டிப்பாக இருக்கும். அது உண்மையாக பொய்யாங்கிறது கிடையாது. இது வந்து நீங்கள் சொல்ற மாதிரி பாலியல் ஒரு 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 இது நடந்திருக்கு. இது இருக்கும்போது இது மிக ஒருத்தர் ஒரு பெண்மணி கிடையாது, நீங்கள் பல பேர் சொல்கிறீங்க. இது இருக்கும்போது ஒரு கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற அரச இன்றைக்கி இருக்கிற அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கை இருக்குது. இனி ஒரு அடுத்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்து மேற்கொண்டு சில விவரங்கள் கிடைக்கலாம், நமக்கு காவல்துறைக்கும் கிடைக்கலாம், உங்களை மாதிரி பத்திரிகையாளருக்கும் நாளைக்கு கிடைக்கலாம். வரும்போது கண்டிப்பாக வந்து அன்னைக்கு வரும்போது நான் என்னுடைய பதில் நான் சொல்கிறேன். நான்
சார், இந்த பொள்ளாச்சி விஷயத்துல இப்போ வந்து அந்த தீர்ப்பு மிகப்பெரிய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சட்ட ஒழுங்குல எதுவும் குறைபாடு இருக்கிறதா பாக்குறீங்க
இல்லை, நீங்கள் நீங்கள் ஏற்கனவே எனக்கு பொள்ளாச்சி சம்பவம் பொறுத்த வரைக்கும் அது நிரூபிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்டது. உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான் அன்னைக்கு வெளிச்சத்துக்கே கொண்டு வந்தாங்க அன்னைக்கு. ஆனால் அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்கிற மாதிரி தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாமல் இருந்தாங்க. முக்கியமாக உங்களை மாதிரி பத்திரிகையாளருடைய நெருக்கடி, அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் அன்னைக்கு இருந்த எதிர் எதிர்கட்சிகளோட இதை வச்சு தான் அன்னைக்கு பெரிய போராட்டமாக வெடிச்சு கண்டிப்பாக அது ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அன்றைய முதலமைச்சர் பொறுத்தவரை சிபிஐ சிபிஐக்கு அது சிபிசிஐடிக்கு போனாங்க. அதுக்கப்புறம் சிபிஐக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அம்மையார் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த காலங்களில் இது போன்ற சில சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் தவறான சில குற்றச்சாட்டுகள் அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு சொல்ற மாதிரி நடந்திருக்கு. அதை நம்ம மறுக்க முடியாது. இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டு வந்திருக்கு. காவல்துறை கண்டிப்பாக அந்த குற்றச்சாட்டுடைய அது உண்மைத்தன்மையை கண்டிப்பாக அவங்க அவங்க விசாரிப்பாங்க. அது கிடையாது. நீ அவங்க காவல்துறை விட்டால் நீங்க விட போறது கிடையாது, பத்திரிகையாளர் விட போறது கிடையாது. காலப்போக்கில் ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ இதில் பல விவரங்கள் வரும்போது கண்டிப்பாக நான் அதுக்கு உண்டான பதில் நான் சொல்ல முடியும். ஒரு அரசியல் கட்சி த ஒரு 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 நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு அரசியல் கட்சியுடைய முதலமைச்சராக நான் சொல்ல முடியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. தரவுகளுக்கு உங்கள்கிட்ட என்ன கேள்வி இருக்கோ அதே கேள்விகள் எனக்கு எங்கிட்டயும் இருக்குது.
சார்? இந்தியா கூட்டணி வந்து வலுவிழந்து
அடுத்து வேற கேள்வி, வேற கொஸ்டின்ஸ் வேற யார்? நீங்க
சார்
பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மன்னார்புரம் வரைக்கும் ஹைவேல மின் விளக்கு இல்லைன்னு சொல்லி.
நீங்கள் அது இப்போதான் ஒருத்தர் வந்து ஒரு தோழர் வந்து இன்னைக்கு வந்திருந்தாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அவர் வந்து இது திருச்சி பிடி வந்திருக்கிறது வந்து நகாயோட திருச்சி சம அதான் சாரி திருச்சி இந்த சைடு. அது வந்து என்னன்னா உங்களுக்கு மதுரை டிவிஷன் வரும்னு நினைக்கிறேன். அந்த நபர் இன்னைக்கு இன்னைக்கு அவரே வர சொல்லியிருந்தார், ஒரு மனு கொடுத்துருந்தாரு. பட் என்னன்னா அவர் என்ன இன்னைக்கு வரும்போது இந்த இது என்ன ஏன் இதுக்குள்ள ஜூரிஸ்டிக்ஷன் வராதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மனு நான் எடுத்துக்கிட்டேன். நான் இங்கே எப்படி இன்னைக்கு நான் திருச்சி தஞ்சாவூருக்கு உண்டான இதே பிரச்சனை தான், மின் விளக்குகள் இல்லைன்னு சொல்லி சொல்லி அந்த பிரச்சனை இதாகி இன்னைக்கு டெண்டர் விட்டு இன்னைக்கு அந்த அதுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் நான் போகிறேன். நான் அந்த பகுதி முக்கியமான ஒரு பகுதி, நிறைய விபத்து நடந்திருக்கு, நிறைய குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்கு நடந்து நீங்கள் சொன்ன ஏரியாவில். அதான் எனக்கு மனுவே வந்திருக்கு. கண்டிப்பாக அதுவுமே நகாய் அதிகாரி கூட கண்டிப்பாக நான் பேசுகிறேன். இன்ஃபேக்ட் அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த மனுதாரர் இன்னைக்கு வந்திருக்கிறார், இந்த மீட்டிங் வந்திருக்கிறார். அது மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த ஒரு நபர், கிஷோருங்கிற நபர்.
சார் இந்த திருச்சி புத்தூர் நாலு ரோடு இருக்குல்ல சார், அது இந்திரா காந்தி சிலை பின்னாடி ஒரு ஒயின் ஷாப் இருக்குது சார்.
சரி சரி
அங்கே பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் வந்து அந்த பாட்டில் வாங்கிட்டு வந்து அங்கே ஓரத்தில் இருக்கிற அந்த ஜெராக்ஸ் கடை, பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பாத்திமா ஸ்கூல் இருக்குது.
சரி சரிங்க சரி.
இது பார்த்தீங்கன்னா இடைவெளி ஐம்பது மீட்ரு தான்.
நீங்கள் சார் சார் நீங்கள் அதுக்கு உண்டான ஜஸ்ட் எனக்கு எழுதி கொடுத்துருங்க.
சரி சார், இது ஏற்கனவே வந்து காமேஸ்வரம் ஆ.
நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கலாம், ஏற்கனவே கொடுத்துருக்கலாம், அதுலேயும் அதை மென்ஷன் பண்ணுங்கள். ஏற்கனவே பல தடவை நீங்கள் புகார் பண்ணி அதை நடவடிக்கை எடுக்கல, அதை சொல்லுங்க. நீங்கள் கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட கவனத்தை நான் கொண்டு போகிறேன், காவல்துறை அதிகாரிகிட்ட கொண்டு போகிறேன் நான். சரிங்களா? ஓகே.
சார், அந்த மணிகண்டம் கள்ளிக்குடி மார்க்கெட் கட்டி ரொம்ப நாளாக அது அப்படியே இருக்கு.
ம்
இப்போ பஞ்சப்பூர் இப்போ அதிகமாக அந்த பக்கம் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த இடம் மாற்று இடத்துக்கு வழிவகை செய்யப்படும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
காந்தி மார்க்கெட் சொல்கிறீங்களா?
இல்லை, மணிகண்டம் கள்ளிக்குடி மார்க்கெட்டு அது கட்டப்பட்டதும் அப்படியே இருக்கு.
கள்ளிக்குடியில
என்ன அதுக்கப்புறம் அது பல ஆஹ்,
என்ன கட்டியிருக்கிறாங்கங்க?
காய்கறி
மார்க்கெட் சார்,
காய்கறி கண்காணிக்கு
மீன் மார்க்கெட் கண்காணிப்பு.
வேற ஒருத்தர் ஒருத்தர் நீ சொன்னீங்க,
ஆமா, எழுபத்தி ஏழு கோடி மதிப்புல அப்ப கட்டினது.
இனியும் திறக்காம இருக்கிறாங்களா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலுல அடிக்கல் நாட்டப்பட்டு அது கட்டினது இன்னும் திறக்காம இருக்கு. அது பல்வேறு
ம்
சார் இல்லை இல்லை திறந்து
சார், அது
கோரிக்கைனால அது யாரும் வரல.
பயன்பாட்டுக்கு வந்துருச்சு.
திறக்கப்பட்டது. திறக்கப்பட்டு அது வந்து இங்கிருந்து காய்கறி நம்ம விற்பனையாளர் வந்து அங்க போக மறுத்துட்டாங்க.
ம்
அதனால அது வந்து பயன்பாட்டுல எல்லாமே இருக்கு. திறக்கப்பட்டது. ஆனா
நீங்கள் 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 டீட்டெயிலாக கொடுங்க.
இப்ப அந்த இடத்த சரிங்க சார், சரிங்க,
இன்ஃபேக்ட் வந்து டீட்டெயிலாக கொடுங்க. நான் உங்களுக்கு நான் என்னென்னு கேட்குறேன், இது எனக்கு தெரியாது, எனக்கு செய்தியாக இருக்குது.
ஓகே ஓகே, சரிங்க.
எனக்கு என்னென்னு விசாரிச்சுட்டு ஒன்று அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், ஒன்றும் இல்லை மாற்று பயன்பாடுக்கு இல்லை அப்படியே நம்ம இருக்கிறது நல்லது கிடையாது.
மாற்று
ஒரு நல்ல விஷயம். நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் பேசுகிறேன். நான் தப்பு கிடையாது. நீங்கள் டீட்டெயிலில் கொடுங்க.
சரிங்க,
இவர் ஒன்று கொடுத்துருக்கிறீங்க, இன்னொருத்தர் அங்கே சொன்னீங்களே ஏதோ ஒரு ஒரு ஒயின் ஷாப் ஒரு இஷ்யூ சொன்னீங்க.
ஓகே.
ரெண்டுமே நீங்கள் வாங்கிக்கோ வாங்கி எங்களுடைய ஆஃபீஸ் வாங்கிட்டு நான் கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் நான் கொடுத்துட்றேன். நான் ரெண்டு பேர் கொடுத்துட்றேன்.
சார் திருச்சி ஜிஹெச்சில் வந்து சார் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து
வேறு நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் நான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ரேடியோ தெரப்பியும் கீமோ தெரப்பியும் இங்கே இல்லை, தஞ்சாவூருக்கும் மதுரை ஜிஹெச்சுக்கும் போயிட்டுருக்குறாங்க.
ம் ம்
இது ஏற்கனவே நான் பார்த்து நான் பேசிட்டேன். நான் அமைச்சர்கிட்ட ஏன் நான் நம்ம அண்ணன் நேருக்கிட்டேயும் அந்த கோரிக்கை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அமைச்சர் அதுக்கு உண்டான மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன் நான். ஏன்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம திருச்சிங்கிறது இங்கே கண்டிப்பாக அது குறைஞ்சபட்சம் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கணும். அதுக்குண்டான முயற்சியும் நான் கண்டிப்பாக நான் அன்றைக்கே நான் பார்த்துட்டேன். அதுக்கான இன்ஸ்பெக்ஷன் நான் போனேன் நான் அன்றைக்கி. ஸோ எனக்கு கவனத்துக்கு தெரியுது எனக்கு. வேற
சார், பாஜகவுடைய க வலுவான கட்டமைப்புக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி வலுவிழந்து காணப்படுதுன்னா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ப சிதம்பரமே பேசியிருக்காரு.
இல்லை, அது நேற்று இப்போ நேற்று இன்ஃபேக்ட் இது வந்து எங்கள் ஊரில் அங்கே இங்கே தென்காசி மாவட்டத்தில் கேட்டிருந்தாங்க, இதே கேள்வியை கேட்டிருந்தாங்க. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேட்டிருந்தாங்க இந்த கேள்வியை. இது வந்து அவர் ஐயா சிதம்பரம் சொன்ன இது, அதாவது இந்தியா கூட்டணி வலுவிழந்து போயிட்டுருக்குங்கிற சொல்லி எந்த ஒரு இன்ஃபேக்ட் அவருடைய நான் அந்த பேட்டி நான் கேட்கல. நீங்கள் சொல்கிற அந்த பத்திரிகையில் தான் நான் படிச்ச அந்த மாதிரி சொன்னது ஒரு விமர்சனமாக இருக்குங்கிறது. இது நீங்கள் ஐயா சிதம்பரத்திட்டையும் கேட்கணும், இல்லாட்டி இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ் மாநில தலைவர் தலைவர் ஒரு செல்வ அண்ணன் செல்வ பெருந்தகிட்டே நீங்கள் அதை கேட்கலாம். இன்னொரு இயக்கத்தில் இருக்கிற சொல்லுவோம், இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறோம், இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி அது நல்லா வலுவாக தான் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இனி நாடாளுமன்ற தேர்தலுக்கு இனியும் நாலு வருஷம் இருக்குது, இனி ஒரு நாலு வருஷம் இருக்குது. அன்னைக்கு இனி காலங்கள் மாறலாம். இன்னைக்கு போன எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி ஆட்சி தான் மத்தியில் வந்து இன்னைக்கு கூட்டணி ஆட்சி தான், சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது அவங்களுக்கு, பாஜக கிடையாது. அதே எங்களுக்கு ஒரு வெற்றி தான். அது பல மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விகிதம் விகிதம் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. ஸோ இனி ஒரு நாலு வருஷம் கழிச்சு நீ நம்பிக்கையோடு இருப்போம் நம்ம சொல்லலாம் நம்ம. ஸோ எனக்கு என்னன்னா இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வலுவாக இருக்குது. இந்தியா முழுவதும் பொறுத்த வரைக்கும் அது அன்னைக்கு இன்னைக்கு அங்கங்கே மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே டெல்லியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஆம் ஆத்மி உங்க ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு லோக்கல் பார்த்த எலெக்ஷன்ஸ் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவங்க தனித்தனியாக தான் போட்டி போட்டாங்க. அதே மாதிரி அங்கேயும் நீங்கள் பஞ்சாப் எடுத்துக்கிட்டு அதே நிலைமை தான். ஆனால் நீங்கள் பொது தேர்தல் வரும்போது நாளைக்கு எம்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கண்டிப்பாக இந்தியா கூட்டணி எல்லா இயக்கங்களும் ஒன்று சேரும், பழையபடி அந்த ஒன்று சேருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதான் சரி.
சார் ஜங்ஷன்
சார் உச்ச சார் உச்ச நீதிமன்றத்துக்கு பதினாலு கேள்விக்கு அந்த ஜனாதிபதி கேட்டிருக்காங்க.
வேற யாராவது கேட்குறீங்களா? வேற ம்
அதுக்கு வந்து சிஎம் வந்து எட்டு சிஎம்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. அதை பத்தி என்ன சார்?
ஏழு.
ஏழு ஏழு சிஎம் லெட்டர் எழுதியிருக்காரு, அதுக்கு என்ன சார்?
ஆமாம், அது என்னன்னா இது ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, நீங்க சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம், அவங்க வந்து மக்கள் நலத்திட்டங்கள், இந்த மாநிலத்துக்கு தேவையான திட்டங்கள், மசோதாக்களை வந்து சட்டமன்றம் நிறைவேற்றுது. அந்த நிறைவேற்ற அந்த நிறைவேற்றிய அந்த மசோதாக்களை வந்து ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அதை வந்து அவர் பாஸ் பண்ணி ஆகணும். ஆனால் அதை பாஸ் பண்ணாமல் ஒப்புதல் கொடுக்காம கிட்டத்தட்ட ஆறு மாதம் கிடையாது, வருஷக்கணக்கில் வச்சிருக்கிறார். சிலதை வந்து மறுபடியும் அவங்க பாஸ் பண்ணுற சட்டமன்றம் மறுபடியும் அதை இது பண்ணி மறுபடியும் அனுப்புகிறாங்க. சிலது வந்து என்னன்னா சில பேர் அதிலே வச்சிருக்காரு, இல்லை சிலது வந்து நாங்கள் ஜனாதிபதியோட ஒப்புதலுக்கு அனுப்புறாரு. இது வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாதுங்க. இது பாஜக அல்லாத பிற இயக்கங்கள் ஆள்கின்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயும் இது நடக்குது. கேரளாவில் இருக்கு, பெங்காலில் இந்த பிரச்சனை இருக்கு, பஞ்சாப்ல இந்த பிரச்சனை இருக்கு. இது ஒரு யுக்தியா அவங்க பாஜக வந்து கையாளுறாங்க. அதனாலதான் என்னன்னா தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாகவும் இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் இதை சேலஞ்ச் பண்ணி, கேரளாவை இதை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து அங்க டெல்லியில வந்து என்னன்னா அவங்க உச்சநீதிமன்றத்துல ஒரு இது என்னன்னா இதுக்கு ஒரு டைம் லிமிட் வைக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் பொறுத்த வரைக்கும் ஒரு இதை ஒரு இது பாஸ் பண்றாங்க. அந்த மசோதாவை வந்து ஆளுநர் வந்து காலம் தாழ்த்துறாங்க. இதனால வந்து அங்க நிர்வாகம் பாதிக்கப்படுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லும் போது உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து இந்திய அரசியல் சாசன கான்ஸ்டியூஷன் படி கான்ஸ்டியூஷனோட சில ஸ்பெஷல் பவர்ஸ், அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் வச்சு அவங்க வந்து ஒரு இது பாஸ் பண்றாங்க. என்னன்னா ஒரு கால நிர்ணயம், ஒரு டைம் லிமிட் த்ரீ மந்த்ஸ், மூணு மாசம், மூணு மாசத்துக்குள்ள ஆளுநரோ ஜனாதிபதியோ இதுக்குண்டான ஒப்புதல்கள் கொடுத்தே ஆகணும். ஒப்புதல் இல்லாட்டி அவங்களுடைய ஒரு முடிவு அதை அறிவிக்கணும். அது நிராகரிக்கிறாங்களா, அது இன்னொன்னு என்ன காரணத்துல நிராகரிக்கிறாங்கிறது அந்த இதையும் சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு ஜட்மெண்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷன் பவர், ஸ்பெஷல் பவர்ஸ் வச்சு தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதுல இதுல என்னன்னா பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வந்து நீங்க வந்து ஒரு ஜனாதிபதிக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கலாம், நீங்க உச்சநீதிமன்றம் வந்து எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் என்னன்னா இன்னைக்கு அவர் சீஃப் ஜஸ்டிஸ் என்ன ஒரு இது கொடுத்திருக்கிறாருன்னா, அவங்க உச்சநீதிமன்றத்தை சார்ந்தவங்க என்ன என்ன கொடுத்து பதில் கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க the constitution is above parliament அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் இந்திய அரசியல் சாசன சட்டம் வந்து பொறுத்த வரைக்கும் அது நாடாளுமன்றத்தை விட பெரியதுங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாடாளுமன்றம் அது கட்டுப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அது அது ஒரு உண்மையான விஷயம். இப்போ நாம என்ன சொல்றோம்னா, நீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்துக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. இது ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் நம்ம சொல்லணும். நம்ம இவர் ஆளுநர் யார்? இவர் இவர் வந்து ஒரு நாமினி, is nominated, அவ்வளவுதான். ஒரு நாமினி வந்துகிட்டு அவர் எப்படி வந்துட்டு ஒரு இத்தனை எம்எல்ஏக்கள் இத்தனை பேர் ஜெயிச்சு ஒரு அசம்பிளி இருக்கு, அந்த அசம்பிளி பாஸ் பண்ணதை ஒரு நாமினி எப்படி அதை தடுக்க முடியும்? மந்த்ஸ் டுகெதர், இயர்ஸ் டுகெதர் எப்படி தடுக்க முடியாது? இது வந்து ஒரு historical judgment. It is not only a victory for democracy democracy it is a victory for the கான்ஸ்டிடியூஷன் இது. இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு வரலாற்று ஒரு சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்புனால பிற மாநிலங்கள் நாளைக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு எதிர்கட்சியை போறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வேற நீங்க நாளைக்கு காங்கிரஸே வந்து நாளைக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சி வர்றாங்க ஒன்றியத்துல, அப்போ இதே பிரச்சனை வரும்போது இதே பிஜேபிக்கு இது ஒரு இது கிடைக்கிறது. இது வந்து ஒரு மாநில மாநில சுயாட்சி ஜனநாயகத்துக்கு இந்திய அரசியல் சாசனத்துக்கு கிடைத்த வெற்றி. இது கண்டிப்பா மறுபடியும் அவங்க அது அவங்க ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க, ஜனாதிபதி இது சம்பந்தமா ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. ஆனா இது கண்டிப்பா பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த இந்த தீர்ப்பு நிலைக்குங்கிறதா நான் நினைக்கிறேன். நான்
சார், இந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில நிறைய வாட்டி மின் கட்டணம் ஏத்திட்டாங்க. இப்ப அடுத்த மாசம் ஏத்த போறாங்க திருப்பி. மதிமுக சார்பாக போராட்டம்
இல்ல மின் கட்டணம் வந்து தயவுசெய்து நீங்க நிருபர் பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கணும். மின் கட்டண உயர்வுங்கிறது அந்த உதவி திட்டம்ல வந்து நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம். நம்ம மாத்திரம் கையெழுத்து போடல, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. கையெழுத்து போட வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. நம்ம வந்து கையெழுத்து போட முடியாது சொல்ல, கையெழுத்து நீங்க போடலைன்னா தமிழ்நாடுக்கு உண்டான சில இதெல்லாம் நீங்க அவங்க செய்ய முடியாது. அது வந்து அவங்க எல்லா மாநிலங்களும் கையெழுத்து போட்டுறாங்க. அந்த கையெழுத்து படி என்னன்னா ஒவ்வொரு மாநில அரசும் வருஷம் வருஷம் வந்து இத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு வந்து மின்சாரத்துறையா இருக்கட்டும், போக்குவரத்து துறையா இருக்கட்டும், பல துறைகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்க மாத்திரம் கிடையாது, எல்லா மாநிலங்களும் ஒரு டெபிசிட்டா இருக்கு. பயங்கர நிதி பற்றாக்குறை. இருபது முப்பது வருஷத்துல செய்ய வேண்டியது நிறைய செய்ய கட்டமைப்பு அவங்க உருவாக்கல. அதனால பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்தியா முழுவதும் அனைத்து மாநில பின்பற்றுறதுக்கான இந்த உதவி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுபடி என்னன்னா எல்லா மாநிலம் வருஷம் வருஷம் கூட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. அது கூட்டி தான் ஆகணும். தமிழ்நாடு அரசு நினை விருப்ப விருப்பப்பட்டாங்க இல்லையோ அதை நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால அதிலே என்ன பண்றாங்கன்னா, நீங்க இந்த கமர்ஷியல் செக்டாரு, நீங்க இண்டஸ்ட்ரி செக்டார் கொஞ்சம் லோடை கூட்டி கூட்டிட்டு டொமஸ்டிக் யூசர்ஸ் அதுலயே வந்து நீங்க பிலோ பாவர்ட்டி லைன் இருக்கிறவங்களுக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் நிறைய சப்சிடைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இதோட பாதிப்பு வந்து மினிமைஸ் எவ்வளவு தூரம் மினிமைஸ் பண்ண முடியுமோ, இவங்க பிலோ பாவர்ட்டி லைன் அதாவது ரொம்ப பொருளாதார ரீதியாக எதிர்க்கிறவங்களுக்கு செய்யறவங்களுக்கு அதுக்கு அதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கிறாங்க. இதான் நான் அப்படி தானே சொல்ல முடியும்.
இல்ல, மற்ற எந்த மாநிலையும் மின் கட்டணம் உயர்த்தலை. இப்போ இப்ப வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் உயர்த்த போறாங்க.
இல்லை இல்லை நீங்க இல்லை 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 அது எவ்ரி இயர் எவ்ரி இயர் இல்லை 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 எவ்
மத்திய அரசு வந்து உதய திட்டத்தையும் இந்த மாசம் வந்து உயர்த்துன்னு சொல்லலை அவங்க.
இல்லை இல்லை இந்த பாருங்க, இந்த வருஷம் உயர்த்துன்னு சொல்ல, ஆனால் அந்த அக்ரிமெண்ட் இல்ல இல்ல உதய திட் உதயோடைய அந்த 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 இது இதுபடி என்னன்னா எல்லா கவர்மெண்ட்டும் பொறுத்த வரைக்கும் எவ்ரி இயர் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்கு, இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்கு, பணவீக்கம்னு ஒன்று இருக்கு.
அடுத்த மாதம் உயர்த்து அப்படின்னு மத்திய அரசு சொல்லலை.
அதுபடி என்னன்னா எவ்ரி இயர் பொறுத்த வரைக்கும் நீங்க அதை பண்ணி ஆகணுங்கிற ஒரு இது நிபந்தனை இருக்கு. சொல்ல அதாவது அது என்ன இந்த வருஷம் சொல்ல மாட்டாங்க, அந்த அக்ரிமெண்ட் படி இருக்கிறதுனால எல்லா மாநில அரசுகளும் உயர்த்த வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனாலதான் பண்றாங்க அவங்க.
நம்ம மாநிலம் இன்ஃபிளேட்டட் ஸ்டேட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பணவீக்கம் கம்மியா இருக்கு.
நம்ம மாநில இந்தியா இந்திய இன்ஃப்ளேஷன் இல்ல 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 நீங்க இல்ல இல்ல நீங்க எல்லா மாநிலங்களும் பொறுத்த வரைக்கும் அதை பண்ண வேணும்.
இல்ல, மித்த மாநிலங்கள்ல உயர்த்தலைன்னு சொல்ல வரேன் நான். மின் கட்டணம் அடுத்த மாதம் உயர்.
நீங்க தயவுசெய்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. நீங்க இது பண்ணா உயர உயர்த்தாம இருக்க முடியாது. இன்ஃப்ளேஷன் வந்து பொறுத்த வரைக்கும் it is universal. நீங்க தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா மாத்திரம், உலகம் முழுவதும் inflation it's part of it. Every year inflation, பணவீக்கங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கு. பணவீக்கம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போகக்கூடாது. நம்ம ஊர்ல வந்து பணவீக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து விழுக்காடு வருது, எட்டுல இருந்து பத்து விழுக்காடு இருக்கு. அதுக்கு அந்த பணவீக்கத்தை இது பண்றதுக்கு, அந்த இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்துறதுக்கு என்னன்னா, அதை மேனேஜ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த உயர்த்தினாதான் அதுக்குண்டான இது நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காஸ்ட் மற்ற இதெல்லாம் நீங்க இது பண்ண முடியும், மேனேஜ் பண்ண முடியும்.
அப்ப சார், சரியான முடிவு.
சரியான முடிவு சொல்ல மாட்டேன் நான், சரியான முடிவுன்னு சொல்ல மாட்டேன். சிலது கசப்பு மருந்து தான், பிடிக்குதோ இல்லையோ. அதே நேரத்தில் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, இதுல அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இந்த விலை உயர்வுனால, இந்த நீங்க சொல்றீங்களா பவர் டாரிஃப், இந்த வந்து ஹைக், இந்த இந்த இது இதனால பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அடித்தட்டு மக்களுக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு வந்து அவங்க சிலது பண்றாங்க. உயர்த்தும் போதே நீங்க கமர்ஷியல் யூசர்ஸ், இண்டஸ்ட்ரியல் யூசர்ஸ்க்கு வந்து கூட்டு கொடுத்து கூட்டுறாங்க. நம்ம இவங்களை பொறுத்த வரைக்கும் அது உயர்த்தாம இருக்கிறாங்க. சில சமயங்களை பொறுத்து அந்த அந்த ரைஸ் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இல்லாம கூட பண்ணலாம் அவங்க.
சார், பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் தான் சார் அந்த மின் கட்டணத்தினால. இதை வந்து மாதம் மாதம் ரீடிங் எடுக்க நீங்கள் வந்து தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறீர்கள்.
எப்படிங்க?
மாதம் மாதம் ரீடிங் எடுக்க,
தேர்தல் அறிக்கையில திமுக சொன்னது போல மாதம் மாதம் மின்
சார், திமுக வாக்குறுதியை வந்து
மாதம் மாதம் ரீடிங் எடுக்க.
கட்டணம்.
மாசம் மாசம் கொடுக்கறதா எடுக்க எடுக்கிறதா சொன்னாங்க.
அது நான் அதை நான் ஒத்துக்கிறேன். நான் மாசம் மாசம் கொண்டு வருங்கிறது நியாயமானது. அது கொண்டு எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை அதில் இருக்குது. அதில் நாங்கள் அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதம் கொண்டு வர்றது எல்லாம் அதனால எனக்கு உடன்பாடு கண்டிப்பாக உண்டு எனக்கு. சரி சரி.